Hello friends, வணக்கம் and welcome back to my channel Star Kolors Tamil with me Sharmila. இன்னைக்கு நாம வாழைக்காய் கூட்டு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வாழைக்காய் கூட்டு பண்ணுறதுக்கு ரெண்டு வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இப்படி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டாதான் நமக்கு தொலி எடுக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே, இப்படி தொலி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண உடனே தண்ணியில் போட்டுருங்க, இல்லாட்டி வாழைக்காய் கருத்து போயிடும். இதை இப்போ நாம வேக வைக்க போகிறோம். இது கூட கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைங்க. இப்போ வெந்துருச்சு. ஒரு முக்கால் பாகம் வெந்தால் போதும். இப்போ இதுல இருந்து தண்ணியை வடிகட்டிருங்க. இப்போ தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். பெரிய பல்லாரி இப்படி குட்டியா நறுக்குனது, ஒரு சின்ன தக்காளி இப்படி குட்டியா நறுக்குனது, ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பூண்டு, ஜீரகம், கடுகு, மஞ்சள் தூள், ஜீரகத்தூள், ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி, தேவையான அளவு உப்பு, ஒரு கப் தேங்காய் பால். இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாய் அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு ஜீரகம் போட்டு தாளிச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் நாம் கட் பண்ணி வச்சிருந்த பல்லாரி சேர்த்து நல்லா வதக்குங்க. பல்லாரி நல்லா வதங்கினதும் தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி கூடவே பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து கிளறி விடுங்க. இப்போ தக்காளி நல்லா குழைவா வெந்து வரணும். இப்போ தக்காளி நல்லா குழைவா வெந்துருச்சு. இப்போ நாம் எடுத்து வச்சிருக்கிற எல்லா மசாலா பொருட்களையும் அது கூட சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லாவே வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு கப் தேங்காய் பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லா மசாலா பொருட்கள், தக்காளி, பல்லாரி எல்லாமே இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நம்ம கொதிக்க விடலாம். ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணிட்டு நாம் வேக வச்சு வச்சிருந்த வாழைக்காவை அது கூட சேர்த்து விட்டுருங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க.
இப்போ திரும்பவும் ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். பாருங்க, எவ்வளோ அழகா கலர்ஃபுல்லான ரொம்ப ஹெல்தியான வாழைக்காய் கூட்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சு.
இந்த வாழைக்காய் கூட்டு சாதம், சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியா இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாழைக்காய் கூட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா நம்மளோட சேனலை லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க.
Okay friends, thank you. Thanks for வாட்சிங். God bless you all.